வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம கேலக்ஸி தமிழ் டிவியில் தமிழ் சினிமாவின் அடையாளங்களில் ஒருவர், கலையுலகில் தனக்கென தனி பாணியை உருவாக்கி நடித்து பெரும் புகழ் பெற்ற நடிகவேள் என்று அனைவராலும் பாராட்டப்பட்ட நடிகர் திரு M.R. Radha அவர்களின் வாழ்க்கை, நடிப்பு மற்றும் அரசியல் ரீதியான கோணங்களும் இந்த குறும்படத்தில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரை தவறாமல் பாருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெட்ராஸ் மாநிலத்தில் சிந்தாதிரிப்பேட்டையில் 1907ஆம் ஆண்டு பிறந்தவர் M.R. Radha. அவரின் முழு பெயர் மெட்ராஸ் ராஜகோபாலன் ராதாகிருஷ்ணன். இதையே சுருக்கி M.R. Radha என்று வைத்துக் கொண்டார். சிறு வயதிலேயே நாடகங்களில் நடித்து ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தார். தன் திறமையால் நாடக மேதை என்றும் நடிகவேள் என்றும் ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்பட்டார். அவர் மேடையில் பேசும் பாணி, நையாண்டி கலந்த உரையாடல் மக்கள் மனதில் இடம் பிடித்தது. 1940களில் திரையுலகில் காலடி வைத்த M.R. Radha Thirugnana Sambandar படத்தின் மூலம் திரை வாழ்க்கையை தொடங்கினார். பின்னர் நாடோடி மன்னன், வணங்காமுடி உள்ளிட்ட படங்களில் நடித்தார். ஆனால் அவரின் நடிப்பில் முக்கியமான திருப்புமுனையாக அமைந்தது 1954ஆம் ஆண்டு வெளியான இரத்த கண்ணீர். இது நாடகமாகவே பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்பியது. 1000க்கும் மேற்பட்ட மேடைகளில் அரங்கேற்றப்பட்டது. பின்பு திரைப்படமாக வெளியாகி வெள்ளி விழா கண்டது. இரத்த கண்ணீர் படத்தின் மூலம் M.R. Radha தமிழர்களின் நெஞ்சங்களில் நீங்கா இடம் பெற்றார். இன்று வரை அந்த கதாபாத்திரத்தை செய்ய அவருக்கு இணையான நடிகர் யாரும் இல்லை. மேலும் ரத்தினபுரி இளவரசி, பாவ மன்னிப்பு, பாகப்பிரிவினை, பாலும் பழமும், கொங்கு நாட்டு தங்கம், சபாஷ் மாப்பிள்ளை, நல்லவன் வாழ்வான், தாய் சொல்லை தட்டாதே, பலே பாண்டியா போன்ற நூற்றுக்கணக்கான படங்களிலும் 5000த்திற்கும் மேற்பட்ட மேடை நாடகங்களிலும் நடித்து தனக்கென தனி பாணியையும் ரசிகர் பட்டாளத்தையும் உருவாக்கினார். இவர் பெரும்பாலும் எதிர்மறை கதாபாத்திரங்களில் நடித்தாலும் அதில் கூட வீரியமும் உண்மையும் வெளிப்படச் செய்தவர். அவரது முகபாவனை, வசன உச்சரிப்பு, குரலின் தாக்கம் அனைத்தும் மக்கள் மனதில் பதிந்துவிட்டன. அவரின் ஒவ்வொரு வசனமும் கிண்டலும் சமூக விமர்சனமும் பரபரப்பை ஏற்படுத்தும் அளவுக்கு செல்வாக்கு கொண்டது. அவர் நாத்திக சிந்தனையாளர். மத நம்பிக்கைகள் மற்றும் மூட பழக்க வழக்கங்களையும் அவர் நையாண்டி மூலம் விமர்சனம் செய்தார். அவரது கருத்துக்கள் பலமுறை எதிர்ப்பை கிளப்பின. இவர் திராவிட இயக்கத்தின் மீதும் தந்தை பெரியார் மீதும் பற்று கொண்டு பகுத்தறிவு கருத்துக்களை அரசியல் மேடைகளில் பேசினார். அதனால் திரைத்துறையிலும் அரசியலிலும் பலர் அவருக்கு விரோதமாக இருந்தனர். தமிழகத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய விஷயம் 1967இல் நடிகர் எம்ஜிஆரை துப்பாக்கியால் சுட்ட துப்பாக்கி சூடு சம்பவம். அதற்காக அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். இது அவரது வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. சிறையிலிருந்து வெளிவந்து சில படங்களில் நடித்தார். ஆனால் முதுமை மற்றும் உடல்நிலை காரணமாக முன்பு போல் அவரால் நிறைய படங்களில் நடிக்க முடியவில்லை. 1979இல் திடீரென மாரடைப்பால் காலமானார். அவரின் உயிரிழப்பால் தமிழ் நாடகம் மற்றும் சினிமா உலகம் பெரும் இழப்பை சந்தித்தது. ஒரு உன்னத கலைஞனை தமிழகம் இழந்துவிட்டது. ஒரு நடிகர் அல்ல, ஒரு புரட்சி சிந்தனையாளர். மேடை, திரை, அரசியல் என எல்லா தளங்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியவர். அவர் மறைந்தாலும் தமிழ் சினிமா வரலாற்றில் அவரின் பெயர் என்றும் நிலைத்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் பல சினிமா வரலாற்று வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.